21 வயது கல்லூரி மாணவியினுடைய அந்த பாலியல் பலாத்காரம், அதில் சம்மந்தப்பட்ட 3 பேரை சுட்டு வேற பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு சம்பவம் உடனே ரியாக்ட் பண்ணிட்டாங்க. காவல்துறையினுடைய அந்த கிரெடிபிலிட்டி, நம்பிக்கை, நம்பகத்தன்மையில் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, பிரச்சனைன்னு உடனே அவங்க ஆக்ஷன் எடுத்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு நல்ல பாராட்டுகள். இந்த பக்கம் வந்து நாங்கள் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சோம்னு சொல்லி அரசு ஒரு பக்கம் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து அது பெரிய ஒரு பேசு. ஏன்னு சொன்னால் ஒரு பட்டியலினத்தினுடைய ஆளுமை, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் கொல்லப்பட்டாருன்னா ஒரு விதமான ஒரு சூழல் வரும்போது டப் டப்புன்னு ஒரு 3 என்கவுண்டரை போட்டு பாருங்க நீதி வழங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமாக நம்ப வச்சாங்க இல்லையா மக்கள். அதேமாரி தான் இந்த விஷயத்துக்குமே வந்து இவங்க என்கவுண்டர் பண்ணுவாங்கன்னு தான் நினச்சேன். இந்த விஷயத்துக்கு என்கவுண்டர் பண்ணாங்கன்னா தான் இப்போ வந்து எதிர்கட்சிகளுடைய அந்த தாக்குதலேருந்து தற்காத்துக்கிறதுக்காக நடத்துவாங்கன்னு பார்த்தேன். சுட்டு பிடிச்சிருக்காங்கன்னாங்க. சுட்டு பிடிச்சிருக்காங்கன்றது எந்த பத்திரிகையாளனும் அவங்க கட்டு போட்டு இருக்கிறதுல பிரித்து பார்த்து சுட்டு இருக்காங்களா உண்மையிலே இல்லையான்றது நமக்கு தெரியாது. உண்மையா இல்லைங்களா? ஏற்கனவே நீங்கள் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்புணர்ச்சி வழக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெண் வாக்குமூலம் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. என்ன கொடுக்குது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு? அதாவது என்னையே இப்படி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் இன்னும் யாரோ ஃபோனில் வந்து சார்கிட்டே நீ போகணும், சார் சாருன்னு சொல்லி பேசினார், அது யாருன்னு தெரியல எனக்கு அப்படின்னு அந்த பெண்ணுடைய கன்ஃபெஷன், உங்களுடைய என்னுடைய இதில் வாக்குமூலம் கொடுத்தாங்களா இல்லையா? அந்த அடிப்படையில் தானே எஃப்ஐஆர் போட்டு அந்த ஞானசேகரன்ற ஒரு நபரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணாங்களா இல்லையா?
இல்லை, முதல்வர் ட்வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய வளர்ச்சி பிடிக்காத ஆணாதிக்க சமூகத்தால் இப்படி நடக்குதுன்னு அந்த பாயிண்டில் கொண்டு போகிறாரு. போதை நீங்கள் சொல்கிற காரணமே உள்ள வரல.
ஏங்க இதில் எங்கே ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் வருது? முதல்வர் சொன்னாருன்னா அடிப்படை அறிவு வேண்டாம். இப்போ இதில் என்ன ஒரு எனக்கு சந்தேகம்னா, உண்மையிலே அவனை சுட்டு பிடிச்சாங்களா, அல்லது பிடிச்சிட்டு இப்போ வந்து ஒரு பவுலா காட்டுறதுக்காக சுட்டு பிடிச்ச மாதிரி ஒரு கட்டு போட்டாங்களா அப்படின்றது. உண்மையிலேயே இவங்க குற்றவாளிகளா?
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. 10th 12th diploma degree படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், ESI, PF insurance உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் 15,000 முதல் 30,000 வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. 2000த்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கிறார் INLP கட்சியினுடைய தலைவர் திரு tada rahim அவர்கள். பல்வேறு அரசியல் நிகழ்வு குறித்து நம்ம பேசுகிறோம். வணக்கம்.
வாங்க.
தொடர்ச்சியாக பெண்கள் வந்து பாதுகாப்பாக இருக்கிறாங்க தமிழ்நாட்டில்னு சொல்லி திமுகவினுடைய தலைவரில் ஆரம்பித்து கடைநிலை தொண்டர்கள் வரைக்குமே பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஆனாலும் ஒரு ஒரு சம்பவம் நடக்கும்போது நமக்கு பல கேள்விகள் வருது. அந்த அடிப்படையில் நேற்று முந்தானத்து நடந்த ஒரு சம்பவம், 21 வயது கல்லூரி மாணவியினுடைய அந்த பாலியல் பலாத்காரம், அதில் சம்மந்தப்பட்ட 3 பேரை சுட்டு வேற பிடிச்சிருக்கிறாங்க. ஒரு பக்கம் ஒரு சம்பவம் உடனே ரியாக்ட் பண்ணிட்டாங்க. காவல்துறையினுடைய அந்த கிரெடிபிலிட்டி, நம்பிக்கை, நம்பகத்தன்மையில் வந்து எந்த ஒரு இதுவுமே இல்லை, பிரச்சனைன்னு உடனே அவங்க ஆக்ஷன் எடுத்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு நல்ல பாராட்டுகள். இந்த பக்கம் வந்து நாங்கள் குற்றவாளிகளை கண்டுபிடிச்சோம்னு சொல்லி அரசு ஒரு பக்கம் பெருமையாக பேசிகிட்டு இருக்காங்க. ஒட்டுமொத்தமாக இந்த சம்பவத்தை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இந்த சம்பவத்தை ஒட்டு மொத்தமாக பார்த்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் இப்போ இந்த சம்பவம் நடக்குது, இப்போ குற்றவாளியை சுட்டு பிடிச்சாங்க. நான் என்கவுண்டர் பண்ணுவாங்கன்னு நினச்சேன், சுட்டு பிடிச்சிருக்கேன். ஏன்னு சொன்னால் எப்பவுமே அரசு தன்னை தற்காத்து கொள்ள எதிர்கட்சிகளுடைய அந்த ஒரு பயங்கரமான குற்றச்சாட்டு வருது இல்லையா, ஆளுங்கட்சி சட்டம் ஒழுங்கு மோசமாக இருக்குது, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு பாஜக அதிமுக எல்லாமே பயங்கரமாக அதை இஷ்யூ பண்ணும்போது அப்போ அதுக்கு ஒரு மடைமாற்றும் விதமாக வந்து ஒரு என்கவுண்டர் போட்டு கதையை முடிப்பாங்கன்னு தான் நான் பார்த்தேன். எப்படின்னா ஆம்ஸ்ட்ராங் கொலையில் வந்து அது பெரிய ஒரு பேசு. ஏன்னு சொன்னால் ஒரு பட்டியலினத்தினுடைய ஆளுமை, ஒரு தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் அவர் கொல்லப்பட்டாருன்னா ஒரு விதமான ஒரு சூழல் வரும்போது டப்பு டப்புன்னு ஒரு 3 என்கவுண்டரை போட்டு பாருங்கள் நீதி வழங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விதமாக நம்ப வச்சாங்க இல்லையா மக்கள். அதேமாரி தான் இந்த விஷயத்துக்குமே வந்து இவங்க என்கவுண்டர் பண்ணுவாங்கன்னு தான் நினச்சேன். இந்த விஷயத்துக்கு என்கவுண்டர் பண்ணாங்கன்னா தான் இப்போ வந்து எதிர்கட்சிகளுடைய அந்த தாக்குதலேருந்து தற்காத்துக்கிறதுக்காக நடத்துவாங்கன்னு பார்த்தேன். சுட்டு பிடிச்சிருக்காங்கன்னாங்க. சுட்டு பிடிச்சிருக்காங்கன்றது எந்த பத்திரிகையாளனும் அவங்க கட்டு போட்டு இருக்கிறத பிரித்து பார்த்து சுட்டு இருக்காங்களா உண்மையிலே இல்லையான்றது நமக்கு தெரியாது. உண்மையா இல்லைங்களா?
இப்போ போலீஸ் எது பண்ணாலும் நீங்கள்
இல்லை, போலீஸில் யதார்த்தத்தை நான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் சுட்டு பிடிச்சாங்கன்னு சொல்கிறீங்க, நீ கட்டாக உண்மையிலே குண்டு பாஞ்சிருக்கா அவன் காலில், கையில் குண்டு பாஞ்சிருக்கா, தொடையில் குண்டு பாஞ்சிருக்கா, நீங்கள் போய் எந்த ஊடகமாச்சும் போய் செக் பண்ணுறீங்களா? நான் கேட்குறேன். அவங்க சொல்கிறாங்க போலீஸ் அறிக்கை, அதை அப்படியே செய்தியாக வெளியிடுறாங்க, சுட்டு பிடிச்சாங்கன்னு சொல்லி எல்லாம் தலைப்பு செய்தி. மக்கள் அப்படியே நம்பிடுவோம், ஆமாம் சுட்டு பிடிச்சிருக்காங்க, சுட்டு பிடிச்சிருக்காங்க அப்படி. அப்போ வந்து தவறு செஞ்ச உடனே உடனே காவல்துறை உடனே நடவடிக்கை எடுத்திருக்கு பாருங்கள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரு தரப்பும், திமுக தரப்பு என்ன சொன்னால் குற்றம் நடந்தது, குற்றம் நடந்த உடனே சட்டம் தன் கடமையை செஞ்சுது, நாங்கள் வந்து எங்கள் ஆட்சியில் வந்து அவ்வளோ வந்து நேர்மையாக உண்மையாக இருப்போம் அப்படின்றது ஒரு பக்கம். ஏற்கனவே நீங்கள் வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி வன்புணர்ச்சி வழக்கில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த பெண் வாக்குமூலம் கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட் கொடுக்குது. என்ன கொடுக்குது கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டு? அதாவது என்னையே இப்படி வந்து பாலியல் பலாத்காரம் பண்ணாங்க, அது மட்டும் இல்லாமல் இன்னும் யாரோ ஃபோனில் வந்து சார்கிட்டே நீ போகணும், சார் சாருன்னு சொல்லி பேசினார், அது யாருன்னு தெரியல எனக்கு அப்படின்னு அந்த பெண்ணுடைய கன்ஃபெஷன், உங்களுடைய என்னுடைய இல்லை வாக்குமூலம் கொடுத்தாங்களா இல்லையா? அந்த அடிப்படையில் தானே எஃப்ஐஆர் போட்டு அந்த ஞானசேகரன்ற ஒரு நபரை கைது பண்ணுறாங்க. கைது பண்ணாங்களா இல்லையா? அப்போது அவசர அவசரமாக அந்த வழக்கை நடத்துகிறாங்க. வழக்கை நடத்தி என்ன பண்ணுறாங்க, ஞானசேகரனிடமிருந்து கைப்பற்றப்பட்ட ஃபோன் ஃபாரன்சிக்ஸ் ரிப்போர்ட் அனுப்பி அதன் பிறகு வந்து ஞானசேகரன் எந்த சிம் கார்டு பயன்படுத்தினாரோ அந்த ஏர்டெல் அதிகாரிகளை வர வச்சு அப்புறம் ஃபாரன்சிக்ஸ் அதிகாரிகள்லாம் வந்து நீதிமன்றத்தில் சொல்கிறாங்க. என்னென்னா அந்த நேரத்தில் ஃப்ளைட் மோடில் இருந்தது. அந்த டைம் அட் the time இந்த பெண் சொல்லக்கூடிய அந்த குற்றச்சாட்டு அடிப்படையில் அந்த ஒரு ஃப்ளைட் மோடில் இருந்தது ஒன்று. ரெண்டாவது வந்து என்னன்னு சொன்னால், அப்படி வேறு எந்த தொடர்பும் இவருக்கு இந்த ஃபோன், இந்த செல்ஃபோன் சிம் கார்டு மூலிமா இல்லை அப்படின்னு. நான் என்ன சொல்கிறேன், ஒரு செல்ஃபோன் இல்லை, ஒவ்வொருத்தர் 4-5 செல்ஃபோன் வச்சுருக்காங்க. அதுவும் ஃப்ராடு பசங்கன்னா இன்னும் நிறைய வச்சுருப்பாங்க, இருக்கா இல்லையா? 10-15 சிம் கார்டே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி வேறு செல்ஃபோனில் பேசியிருக்கலாம். ஏன்னு சொன்னால் பாதிக்கப்பட்ட பெண் வாக்குமூலம் அது. அப்போ நீதிமன்றம் கூட அதை பெருசாக எடுத்துக்கல. ஏன்னு சொன்னால் குற்றப்பத்திரிகை எப்படி தாக்கல் பண்ணி அரசு வழக்கறிஞர்கள் எப்படி வழக்கு கொண்டு போவாங்க, அதுதான் ஏற்ற மாதிரி தான் தீர்ப்பை சொல்லுவாங்க. உடனே என்ன பண்ணிச்சு தமிழக அரசு, பாருங்கள் வரலாற்றிலே இதுவரையிலும் எப்பவுமே அப்படி நடந்ததில்லை, 10 மாதத்தில் வழக்கு நடத்தி முடித்து நாங்கள் தண்டனை கொடுத்துட்டோம், திமுகவினுடைய மிகப்பெரிய சாதனையில் இது ஒன்றுன்னாங்க. சொன்னாங்களா இல்லையா? ஆனால் அதில் ஏதோ ஒரு சில பல விஷயங்களை மறைக்கிறது தான் அந்த வழக்கு அவசர அவசரமாக நடத்தி கதையை முடித்தாங்க. ஏன்னா ஒரு பாதிக்கப்பட்ட, எப்பவுமே பாதிக்கப்படும் போது பொய் சொல்ல வாய்ப்பு இல்லை. பாலியல் வன்புணர்ச்சிக்கு ஆளான ஒரு பெண்ணு, அவன் ஏன் பொய் சொல்கிறான்? இல்லை சார் இவன் தான் பண்ணான், இவன் தான் பண்ணான்னு முடிச்சிருக்கலாம் இல்லையா? புரியுதுங்களா உங்களுக்கு? அப்போ அந்த வழக்கு முடித்தேன். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா, இப்போ இந்த கோவையில் விமான நிலையம் பக்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சொன்னால், அந்த பெண்ணும் அவனும் அவன் காதலனும் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அந்த வழியாக போன 3 பேர் வந்து பாலியல் வன்புணர்ச்சி செஞ்சு அந்த பெண்ணையும் அவனையும் நிர்வாண நிலையில் தான் அவங்க வந்து ரெக்கவர் ஆகியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து கொடூரமாக நடந்திருக்காங்கன்னா, இதுக்கு பின்னாடி என்னென்னா போதைன்றது ஒன்று மறைஞ்சிருக்கு. இந்த போதை இல்லைன்னா இவனுக்கு இப்படி செய்ய மாட்டான்.
இல்லை, முதல்வர் ட்வீட்டில் பார்த்தீங்கன்னா பெண்களுடைய வளர்ச்சி பிடிக்காத ஆணாதிக்க சமூகத்தால் இப்படி நடக்குதுன்ற அந்த பாயிண்ட்ல கொண்டு போறாரு. இந்த போதை நீங்க சொல்ற காரணமே உள்ள வரல.
ஏங்க இதில் எங்கே ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் வருது? முதல்வர் சொன்னாருன்னா அடிப்படை அறிவு வேண்டாமா? நான் என்ன கேட்குறேன், இதில் ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் என்ன இருக்குது? அவன் போதையில் போகிறான், அவன் கண்ணுக்கு முன்னாடி இருக்குது தங்கச்சியா அம்மாவான்னு தெரியல அவனுக்கு. ஒரு பெண்ணை வந்து கூட்டு பாலியல் பலாத்காரம் பண்ணுற வழக்குகள் எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து பாருங்கள். லட்சக்கணக்கான வழக்கு இந்தியாவில் இருக்கும். அத்தனை வழக்குகளை எடுத்து பாருங்கள். அந்த கூட்டு பாலியல் பலாத்காரம் எல்லாமே போதை இல்லாமல் இல்லைங்க. நான் சொல்லி எழுதி தரேங்க. நீங்கள் நிர்பயா கொலையிலேருந்து எடுத்துங்க. காஷ்மீர் கத்வா மாவட்டத்தில் ஆசிப்பா என்ற பெண் ஒரு கோயில் வச்சு கற்பழிச்சாங்களா, அந்த குற்றவாளிகள் உட்பட ஏற்படுது எல்லாமே போதையில் தான் பண்ணியிருக்காங்க. யாருமே இல்லைன்னு சொல்லக்கூடாது. அதெல்லாம் இது எல்லாமே போதையில் வர்றது தான். இதில் ஆண் வர்க்கம் பெண் வர்க்கம், பெண் வர்க்கம் ஏதோ வளர்ந்துச்சு, ஆண் வர்க்கம் ஏதோ தாழ்ந்துச்சுன்ற மாரி அதை பொறுக்க முடியாமல் இப்படி இது வந்து இது மடைமாற்றும் வேலை. இது இப்படிப்பட்ட கேவலமான அரசியல் பண்ணக்கூடாது. அப்போது இந்த போதை வந்து இன்றைக்கி தமிழ்நாட்டில் அரசே வந்து மது டாஸ்மாக் வச்சுக்கிட்டு விற்பனை, பயங்கரமான விற்பனை. இதில் வேறு பீலா வேறு, கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டு அதிகமான விற்பனை, இந்த ஆண்டை விட அடுத்த ஆண்டு இன்னும் அதிகமான விற்பனைக்கு உண்டான முயற்சிகளை நாங்கள் எடுப்போம், இப்படியெல்லாம் பேசிக்கிறாங்க. அது வேறு பக்கம். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா போதை மாத்திரைகள் இருக்கா இல்லையா? போதை மாத்திரைகள், ஸ்டாம்பு என்னென்னவோ இருக்குது, நூற்றுக்கணக்கான பேரில் இருக்குது. இது எல்லாமே வந்து என்னன்னு சொன்னால், ஏழை வறுமையில் வாழக்கூடிய மக்கள் அவன் காலையிலேருந்து உழைச்சிட்டு அவன் வந்து இந்த போதை வஸ்துக்களை பயன்படுத்துறது அல்லது எதுவும் வேலை வெட்டி இல்லாமல் இந்த போதை வஸ்து பயன்படுத்திட்டு இது போன்ற தனிமையில் இருக்கக்கூடிய ஆண் பெண்ணை வந்து அடித்து இப்படி வந்து பாலியல் வன்புணர்ச்சி பண்ணுறதுக்கெல்லாம் காரணம் போதை.
இது வந்து தமிழ்நாட்டில் வந்து சர்வசாதாரணமாக இருக்குது. இப்போ சர்வசாதாரணமாக இருக்குது.
இல்லை, போதை ஒரு உண்மையான அதை ஏற்றுக்க வேண்டிய ஒரு காரணம் தான். போதையினால் பெரிய பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுட்டு இருக்கோம். கடந்த காலத்தை விட இப்போ போதை புழக்கம் அதிகமாக இருக்குங்கிற மாதிரியான தரவுகள் தான் செய்தி ஊடகங்களும் சொல்கிறாங்க. ஆனாலும் தனிநபருடைய ஒழுக்கம் சார்ந்த விஷயத்தை பற்றி யாருமே பேசுகிறதே இல்லைல்ல.
எந்த தனிநபர்
3 பேர் தப்பு செஞ்சாங்க, அவங்கள பற்றி நம்ம பேச, போதையில் செஞ்சான் கரெக்டு தான் அவன் ஏன்னா இது ஒரு தப்பு மட்டும் கிடையாது. இந்த மாதிரி நிறைய சம்பவம் நம்ம பார்த்துட்டோம். எல்லாத்துலேயுமே விக்டிமாக இருக்கிறவங்க ஒரு அவங்களால எதுவுமே செய்ய முடியாத அளவுக்கு இருக்கிற ஒரு பெண்ணாக தான் இருக்கிறாங்க. தாண்டி ஆண்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை நடக்கிறது இல்லை, ஆண்களுக்கு இந்த மாதிரியான சவால்களை சந்திக்கிறது இல்லை. அப்படிங்கும்போது சிலர் அந்த பெண்களை கார்னர் பண்ணுறது, அந்த டைம் நீ ஏன் போன, அந்த டைம் நீ ஏன் வந்தன்ற மாதிரி. இப்போ இந்த மாதிரியான அணுகுமுறை சரியாது
இல்லை. நானும் அப்படி காரணம் பண்ணல. ஏன் அந்த பெண்ணும் அவன் காதலனும் ஏன்னு சொன்னால், ஒரு கால் காதலனாக இருக்கலாம், கணவன் மனைவியாக கூட இருக்கலாம். ஏன்னா இன்றைக்கி வந்து கூட்டு குடும்பம், பொருளாதார பிரச்சனைகள், இன்றைக்கி வீட்டில் வந்து ஒவ்வொரு மனைவி கிட்ட வந்து ஒரு தனிமையில் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நம்மளால் பேச முடியல, அதுக்காக கூட ஒதுங்கலாம். புரியுதுங்களா? இப்படி வந்து யாரும் இல்லாத இடங்கள்ல, பார்க்கு இதுமாரி பொது இடங்களில் உட்காந்து பேசிகிட்டு இருக்கலாம். நான் என்ன சொல்கிறேன், இது வந்து லவர்ஸுன்றாங்க. லவர்ஸ் இல்லாமல் கணவன் மனைவி கூட உட்காரலாம். இருந்தாலும் இவங்கக்கிட்ட இப்படி வந்து ஒரு கீழ்த்தரமான மிருகத்தை விட கேவலமான செயலில் ஈடுபடுறான் ஒருத்தன் சொன்னால் அவன் அவனாக இருக்க மாட்டான். அவங்களுக்குள்ளே வந்து என்னென்ன விதமான போதைகள் இருக்குன்றது தெரில. அப்போ இந்த போதைகளை ஒழிக்காமல் இந்த மாதிரி குற்றங்களை தடுக்க முடியாதுன்றது தான் என்னுடைய குற்றச்சாட்டு. ஏன் சொன்னால், நான் நிர்பயா வழக்குன்னு சொல்கிறேன். இந்தியாவில் லட்சக்கணக்கான வழக்குகள் கூட்டு பாலியல் பலாத்காரம் தனியாக வந்து பண்ணிக்கிறாங்க, அது வேறு விஷயம். தனியாக சில இடங்களில் நடக்குது. கூட்டு பாலியல் பலாத்காரத்தை வந்து வழக்குகளை விசாரணை பார்த்தீங்கன்னா எல்லாமே போதையிலிருந்து தான் அது பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அப்போ போதை இந்த இடத்துல முக்கியமான இடம் பெறுது. அப்போ அந்த போதை ஒழிப்புக்கு மாநில அரசு என்ன நடவடிக்கை எடுக்கும்? இது வந்து இந்த கற்பழிப்பை வச்சு திமுக அரசு மீது குற்றம் சொல்லுது எதிர்கட்சிகள் அப்படின்றாங்க. அப்போ திமுகவை குற்றம் சொல்லாமல் வேறு யாரை, மோடியை குற்றம் சொல்ல முடியும்?
இல்லை. இப்போ அப்படி சுட்டு பிடிச்சாலும் அதையும் நீங்கள் கேள்வி உட்படுத்துறீங்கல்ல, விமர்சனம் பண்ணுறீங்கல்ல. இந்த பிரச்சனை ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனை சம்மந்தப்பட்ட 3 பேர் சுட்டு பிடிக்கிறாங்க கூட அதையும் நீங்கள் கேள்வி உட்படுத்துறீங்க.
இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, சுட்டு பிடிச்சாங்க, நீங்கள் நானும் பார்க்கல, செய்தியில் வர தகவல் தான்.
சுட்டாங்களா இல்லையா, கரெக்டாக பார்த்தீங்களா இல்லையான்னு.
ஏன்னு சொன்னால் ஏற்கனவே வந்து அண்ணா பல்கலைக்கழக மாணவி பாலியல் வன்புணர்ச்சி வழக்கில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஞானசேகரன் வந்து கையும் காலையும் கட்டு போட்டுட்டு இருந்த சீன் நீங்கள் பார்த்தீங்களா இல்லையா? கையும் காலும். அதுக்கப்புறம் கேள்வி இருந்து ஏன்னு சொன்னால் ஒரே நேரத்தில் கையும் காலும் உடைக்க முடியாது. போலீஸ் உடைக்கிறது வந்து ஏன்னா நரம்பு சம்மந்தப்பட்ட விஷயம். சில பேருக்கு அது உயிருக்கு ஆபத்தாக போய் முடியும். ஒன்று கையை உடைப்பாங்க, இல்லை காலை உடைப்பாங்க. எனக்கு தெரியும் போலீஸுடைய ஒரு டார்ச்சர் அப்படின்றது எனக்கு முழுமையாக தெரிஞ்சுன்னு நான் சொல்கிறேன். ஆனால் இவனுக்கு ரெண்டும் ஒரே நேரத்தில் கட்டுப்படும் போது தான் சந்தேகம் வந்தது எனக்கு, இது போலியான கட்டு அப்படின்னு. அதுக்கப்புறம் கொஞ்சம் சர்ச்சையான ஒன்று இன்னொன்று இதில் வந்து வண்டியில் வந்து கையெல்லாம் இப்படி வச்சுக்கிட்டு கால் மட்டும் உடஞ்ச மாதிரி இப்படி எடுத்துகிட்டு போகிற மாதிரி காமிக்கிறாங்க. அப்போ எவ்வளோ முரண்பாடு இருக்குது பாருங்கள். ஏன் சொன்னால் இது மக்களை திசை திருப்பத்துக்கு.
உடனே ஒரு சம்பவம் நடந்தது, அந்த சம்பவத்தை பற்றியே எல்லாமே பேசுகிறாங்க. எல்லாம் பேசுறது எதிர்கட்சிகள் போராட்டம், ஆர்ப்பாட்டம். அது ஏன்னா தேர்தல் நெருங்குது. நெருங்கும் போது இப்போ இந்த நேரத்தில் வந்து உடனே இதுக்கு என்ன மருந்து தடவணும், நம்ம மீது இருக்கக்கூடிய கரையை போக்குறதுக்கு என்ன வழி? என்கவுண்டர் தான். அப்போ உடனே நான் மக்கள் மத்தியில் வந்து
இல்லை, இப்போ என்கவுண்டர் வந்து நீங்கள் சொன்னது போல் ஆம்ஸ்ட்ராங் மாதிரியான அரசியல் படுகொலைகளில், அரசியல் பழிவாங்கல்களில் என்கவுண்டர் நடந்து நம்ம பார்த்துருக்கோம். இந்த மாதிரியான ரேப் அண்ட் மர்டரில், சாரி, இந்த ரேப் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல
இதுக்கு முன்னாடி ரேப் நிறைய இதே தமிழ்நாட்டில் 4-5 விஷயங்களுக்கு ரேப் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு இல்லை, இதே கோயம்புத்தூரில் ரெண்டு தடவை என்கவுண்டர் நடந்தது ரேப் சம்மந்தப்பட்ட விஷயத்து.
இப்போ சமீப காலத்தில் நம்ம அது மாதிரி எதுவும் பார்க்கலல்ல.
நடக்காதுன்னு சொல்லக்கூடாது, நடந்துருக்கு. இப்போ இதில் என்ன ஒரு நான் எனக்கு சந்தேகம்னா, உண்மையிலே அவனை சுட்டு பிடிச்சாங்களா, அல்லது பிடிச்சிட்டு இப்போ வந்து ஒரு பவுலா காட்டுறதுக்காக சுட்டு பிடிச்ச மாதிரி கட்டு போட்டாங்களா அப்படின்றது. உண்மையிலேயே இவங்க குற்றவாளிகளா? ஏன்னா இன்றைக்கி ஒரு அழுத்தம் இருக்குது இல்லையா, அரசு அழுத்தம், அதாவது எதிர்கட்சிகள், மக்கள், ஒரு விதமான அப்போது தேர்தல் தான் நெருங்குது. அப்போது ஏதோ ஒரு உடனே பண்ணு, ஏதாவது ஒன்று பண்ணு, சரி ஒரு 3 பேர் பிடிச்சி உள்ளே போடும். ஆனால் ஒன்று ஏன்னு சொன்னால் இதில் வந்து அப்படி பொய்யா காவல்துறை சேர்க்கறதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுவும் நான் சொல்கிறேன். ஏன்னு சொன்னீங்கன்னா நிச்சயம் வந்து இது நடத்துவாங்க, பரேட் நடத்துவாங்க. பரேட் நடத்தி அந்த பெண்ணை வந்து ஐடென்டிஃபை பண்ண சொல்லுவாங்க. இப்போ அதுதான் ஐடென்டிஃபை பண்ண சொல்லுவாங்க.
ஏன்னா நிறைய டெஸ்ட், மெடிக்கல் டெஸ்ட் இருக்குது.
அப்போ ஐடென்டிஃபை பண்ணும்போது இந்த குற்றவாளிகள் இல்லைன்னு அந்த பெண்ணு சொல்லிச்சுன்னா அது திமுகவுக்கும் இன்னும் மிகப்பெரிய, காவல்துறைக்கு இன்னும் மிகப்பெரிய பின்னடைவு. அதனால் அநேகமாக இதில் வந்து குற்றவாளிகள் இவர்களாக தான் இருப்பாங்க.
ஆல்ரெடி ட்ராக் ரெக்கார்ட்லாம் எடுத்துருக்குறாங்க. ஆல்ரெடி அவங்க மேலே வந்து மோசடி வழக்கு, கொலை முயற்சி நிறைய நிறைய இருக்குது.
ஆமாம், கமிஷனர் சொல்கிறார். ஆமாம்மா, ட்ராக் ரெக்கார்டெல்லாம்.
2 பேர் மேலே வழக்கு, அவங்க ஹேபிச்சுவல் அஃபண்டராக தான் இருந்திருக்கிறாங்க.
ஆமாம், சில பத்திரிகைகள் முஸ்லீம் பேரை கூட போட்டு விட்றாங்க. அந்த 3 பேரில் 2 பேர் முஸ்லீம்கள்ன்ற மாதிரி அடித்து விட்றது தானே. எந்த நேரத்தில் அந்த இஸ்லாமிய எதிர்ப்பு காழ்ப்புணர்ச்சி எல்லாத்தையும் அள்ளி விட்றது தானே.
ஸோ இப்போ இந்த வழக்கில் பிடிபட்டவங்க மேலே சந்தேகமும் இருக்குது, அதே வகையில் பிடிச்சவங்க உண்மையாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம்.
இல்லை இல்லை, பிடிச்சவங்க உண்மையாக தான் இருக்கும். ஏன்னு சொன்னால் இப்போ ஒரு காலம் இந்த பெண் இறந்துட்டு இருந்தேன்னா யார் பண்ணாங்கன்னு தெரியாது. இப்போ அந்த பெண்ணும் அந்த பையன் உயிரோடு இருக்காங்க. அவங்களுக்கு வந்து ட்ரீட்மெண்ட் நடந்துகிட்டு இருக்குது. அவங்க உயிருக்கு ஆபத்தெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு மருத்துவர்களே சொல்லிட்டாங்க. அதே நேரத்தில் மென்டலி எஃபெக்ட் ஆகிருப்பாங்க. ஏன்னா திடீர்னு வந்து தாக்குதல் பண்ணி தனக்கு முன்னாடியே தன்னுடைய காதலி இப்படி கொடூரமையாக பண்ணது, தன் காதலுக்கு முன்னாடியே நம்ம இப்படி ஒரு நிலை காணாது, இது வந்து சாதாரண மண்டையிலேருந்து இறங்காது.
இது பெரிய கவுன்சிலிங் தேவைப்படுது.
அந்தனால வந்து அந்த இது கவுன்சிலிங் நடந்துகிட்டே இருக்கின்றாங்க. அப்போது எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் 2 பேரையும் அந்த காதலியும் காதலியும் வச்சுக்கிட்டு யாருன்றது ஐடென்டிஃபை பண்ண சொல்லுவாங்க.
இந்த விவகாரத்தில் எல்லா தரப்புலையுமே பொதுவாக நம்ம இப்போ இந்த விஷயத்தை பற்றி பேசினாலே தண்டனை ஒழுங்காக இருந்தால் இந்த பிரச்சனை நடந்திருக்குமான்ற ஒரு விமர்சனம் வைப்பாங்க. இப்போ இதுலேயும் அந்த விமர்சனம் நம்ம வைக்கலாமா? தண்டனை கடுமையாக இருந்தது இந்த பிரச்சனை நடந்திருக்கும்,
தண்டனை கடுமையாக இருந்தால் என்ன பண்ண போகிறீங்க? நான் கேட்குறேன், தண்டனை கடுமையாக இருந்தால் என்ன பண்ண போகிறீங்க?
தண்டனை கொடுக்கூடாது. அப்போ
கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லுங்க.
கடமை இந்த இதுதாங்க தவறான இந்த மக்கள்கிட்ட இருக்கிற முட்டாள்தனமான புத்தின்ற நான். கடுமை கடுமை கடுமைன்றாங்க. சட்டத்தில் இடம் இருக்குது தண்டிக்கிறதுக்கு. சட்டம் தண்டிக்குமா இவங்கள? அதுதான் கேள்வி எழுப்பணும். நிர்பயா வழக்கு நடந்தது இல்லையா? டெல்லியில் நிர்பயான்ற ஒரு பெண் வந்து ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போது பஸ்ஸுலேருந்து இறக்கி 4 பேர், போதுங்களா, 5 பேர் மொத்தம் 5 பேர் வந்து இறக்கி அவளை கற்பழித்து அவளை கொன்று தூக்கி போட்டு போகிறாங்க. 5 பேர். அதில் ஒருத்தன் சிறார்னு மற்ற 4 பேர். என்ன நடந்ததா இல்லையா? நடந்த பிறகு என்னாச்சு? இந்தியா முழுக்க ஒரு பரபரப்பாச்சு. அது மட்டும் இல்லாமல் வந்து அந்த நிர்பயா வழக்குக்காக வந்து வெளிநாடு உள்நாடெல்லாம் வசூலெல்லாம் கூட ஆச்சு. அந்த வழக்கு வந்து விடக்கூடாது அப்படின்னு. கடைசியாக என்ன நடந்தது? உயர்நீதிமன்றம் அந்த 4 பேருக்கு தூக்கு தண்டனை. அந்த ஒருத்தன் சிறார், அவனை வந்து ஹோமுக்கு இதுக்கு அனுப்பிட்டாங்க, ஜெயிலுக்கு அனுப்பிட்டாங்க. இதை சாகிற வரையிலும் ஜெயிலில் இருக்கணும், சின்ன வயசுன்றதுனால. எது அமர்வு நீதிமன்றம். உயர் நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணிட்டான். உச்ச நீதிமன்றம் கன்ஃபார்ம் பண்ணி அந்த 4 பேரை தூக்கி தூக்கில் போட்டாங்க. போட்டாங்களா இல்லையா? அப்போது இந்த நாடே என்ன சொல்லிச்சு? சட்டம் நீதி கரெக்டாக வழங்கப்பட்டது. எல்லா ஊடகங்களும் எழுதுனாங்க. உங்களை மாதிரி நிறைய சமூக செயற்பாட்டாளர்களும் ஊடகவியலாளர்களும் இன்றைக்கி தான் நாடு ஒரு சுதந்திரம் அடைஞ்சிருக்கின்ற திருப்தியோடு இருந்தாங்களா இல்லையா? அதேமாரி காஷ்மீர் கத்வா மாவட்டத்தில் ஆசிஃபான்ற ஒரு சிறுமி 5க்கும் மேற்பட்ட 5 பேர் வந்து அவரை வந்து கற்பழித்து கொலை பண்ணியிருக்காங்க. ஆனால் அதுக்கு என்ன தண்டனை தெரியுமா? 5 பேருக்கு 2 ஆண்டு, 3 ஆண்டு, 4 ஆண்டு தண்டனை கொடுத்து விடுதலை பண்ணிட்டான். புரியுதுங்களா உங்களுக்கு?
இல்லை, இது நம்ம நிறைய காட்டலாம். ஹத்ராஸ் காட்டலாம், உன்னாவை காட்டலாம், பில்கிஸ் பானு வழக்கை காட்டலாம், நிறைய இதில்.
இல்லை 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 அதெல்லாம் இல்லை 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 நான் என்ன சொல்கிறேன், இல்லை இல்லை செக்ஷன் சொல்கிறேன் நான்.
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, அப்போ சட்டம் சரியாக செயல்படலையோன்னு கேட்குறேன்.
நிர்பயாக்கு என்ன செக்ஷன் இது? இப்போ கத்வா இது பில்கிஸ் பானு வழக்கு செக்ஷன் எல்லாம் பார்த்தீங்கன்னா அது வேறு. இது நான் சொல்கிறேன் நிர்பயா வழக்கு செக்ஷனும் ஆசிஃபா வழக்கு செக்ஷனும் ஒரே மாதிரி தான். ஆனால் இதில் வந்து அந்த நிர்பயா வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட குற்றவாளிகள் எல்லாம் ஏழைகள், கூலி தொழிலாளிகள். ஆசிஃபா வழக்கில் குற்றம் சாட்டப்பட்டுள்ள குற்றவாளிகள் எல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, எல்லாமே பூசாரி உட்பட எல்லாமே அரசியல் பேக்ரவுண்டு, பொருளாதாரத்தை உயர்ந்தவங்க.
கோயில் பூசாரி
அதனால் அங்கே நீதி பாதிக்கப்பட்டவனுக்கு அநீதியாக்கப்பட்டது. இங்கே வந்து ஏழைகள், இவங்களால் எதிர்க்க முடியல, இவங்களால் வந்து மேல்முறையீடே பண்ணுறதுக்கு இவங்ககிட்ட எதுவுமே இல்லை.
Political reason.
அப்போது இதில் நீதி வந்து எப்படி, நீதி வந்து இங்கே வந்து நிர்பயா விஷயத்தில் நீதி நிலைநாட்டப்பட்டது, ஆசிஃபா விஷயத்தில் நீதி மறுக்கப்பட்டது. அப்படி தான் பார்க்கணும்.
இப்போ இந்த வாழ்க்கையும் அப்படி தான் பொருத்தி பார்க்கணுமா?
அப்போ அதே மாதிரி தான் சட்டங்கள் வந்து இப்போ மக்கள் அந்த நேரத்தில் இது கடுமையான சட்டம் கொண்டு வரணும்பா, கடுமையான சட்டம் இருக்கிற சட்டத்தில் உண்மையிலே நியாயத்தையும் மனசாட்சியின் அடிப்படையில் தண்டனை கொடுத்தாவே போதுன்ற நான். இப்போ அண்ணன் திருமாவளவன் சொல்லிக்கிறார், ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கொண்டு வரணும், ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கொண்டு வரணும்னு சொல்கிறாங்க. இப்போ எல்லாரும் வந்து ஆமாம் ஆமாம் தனி சட்டம் கொண்டு வாங்க, தனி சட்டம் கொண்டு வாங்கன்னு எல்லாத்தையும். எனக்கு ஒரே ஒரு கேள்வி, என்ன கேள்வின்னா, ஏற்கனவே கொலை வழக்குக்கு குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனையும் அதிகபட்சமாக தூக்கு தண்டனை கொடுக்கலாம். புரியுதுங்களா? குறைஞ்சபட்சம் ஆயுள் தண்டனை, அதிகபட்சம் தூக்கு தண்டனை கொடுக்கலாம். இப்போ ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கொண்டு வரணும்னா, ஒரு காலத்தில் பழைய காலத்தில் மன்னர்கள் காலத்தில் கழுகு ஏற்றுவாங்களா, அந்த மாதிரி ஏற்ற சொல்கிறாங்களா? அல்லது அந்த பாதிக்கப்பட்ட அந்த குற்றவாளி மட்டும் இல்லாமல் அந்த குற்றவாளியுடைய பரம்பரையே தண்டனை கொடுக்க சொல்கிறதுக்கு ஒரு சட்டம் கொண்டு வர முடியுமா?
அது குற்றப்பரம்பரைலாம் இருந்து அதெல்லாம் ஒழிச்சு கட்டிட்டு தானே வந்திருக்கோம் நம்ம.
ஐயா, நானும் சொல்கிறேன், ஆணவ கொலைக்கு தனிச்சட்டம் தனிச்சட்டம், இதில் எனக்கு உண்மையில முரண்பாடு இருக்குது. அதே மாதிரி தான் வந்து இப்போ மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, கடுமையான சட்டம் கொண்டு வரணும், கடுமையான சட்டம் இல்லாதனால தான் இப்படி இருக்கிற சட்டத்தில் உண்மையில் நீதியோடு நியாயத்தோடு தண்டனை வழங்கினாங்கன்னா அதுவே குற்றங்கள் தடுக்கலான்ற நான். புரியுதுங்களா இல்லையா? இப்போ ஆணவ கொலைக்குன்னு சொல்லி என்ன சட்டம் கொண்டு வர முடியுங்க? ஏற்கனவே இந்தியாவிலே இருக்குது. தூக்குக்கு மேலே என்னங்க இருக்குது? ஆனால் எல்லா அரசியல்வாதிகளும் சொல்கிறாங்க சட்டமன்றத்திலே ஆணவ கொலைக்கு தனி சட்டம் கொண்டு வரணும்னு சொல்லி சட்டமன்றத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இருக்காங்களா இல்லையா? அப்போ எனக்கு பார்த்தா என்னடா இது ஒரு விதமாக இவங்க உண்மையிலே ஏன் உள்வாங்காமல் இருக்காங்க? என்ன தடை சட்டம் கொண்டு வர முடியும்? அப்படி வழியில் அப்போது கொலை வழக்கில் வந்து ஆயுள் தண்டனை மட்டும்தான் இருக்குது, தூக்கு தண்டனை இல்லைன்னு சொன்னால் அதுமாதிரி தனி சட்டம் கொண்டு வந்து அவங்க மரண தண்டனைன்ற ஒரு இது இருக்குது கொண்டு வரலான்னு. ஆனால் ஏற்கனவே இருக்குது, மரண தண்டனை இருக்குது.
ஸோ அப்போ எந்த குற்றமாக இருந்தாலும் நம்மள்ட்ட சட்டம் இருக்குது, அதை செயல்படுத்த வேண்டியவர்கள் சரியாக நம்மளை செயல்படுத்தணும்.
அதான்.